bangalore வந்து ஃபோர் டேஸ் ஆகுது. திங்ஸ் எல்லாம் மோஸ்ட்லி அரேஞ்ச் பண்ணியாச்சு. நாங்கள் தெரியாமல் ரெண்டு ceiling fan, table fan, A C எல்லாம் கொண்டு வந்துட்டோம். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் எந்த ஃப்ளாட்லேயும் ஏசி இல்லை. ஏசி ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இங்கே எதுவும் இல்லை. என்ன பண்ணுறதுனே தெரியல. அதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம ஊர்க்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. திருச்சி, ராமேஸ்வரம், தூத்துக்குடி, வேலூர்னு நிறைய பேர் இருக்காங்க. ஏன் எங்கள் ஃப்ளாட்டுக்கு பக்கத்து ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களும் பாண்டிச்சேரி தானா. ஆனால் யாரும் வெளியே வர மாட்டேங்கிறாங்க, வீட்டு உள்ளே தான் இருக்காங்க. அப்படியே வந்தாலும் ஒரு சின்ன ஸ்மைல், அவ்வளோதான். நானும் யாராவது வெளியே வர மாட்டாங்களா பேசலாம்னு பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது. ஹஸ்பண்டோட கசின் ஃபேமிலி இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்காங்க. இப்போதைக்கு அவங்க தான் ஒரே பேச்சு துணை. நான் சமைக்கும் போது அவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்குறேன், அவங்க சமைக்கிறத கொண்டு வந்து தருவாங்க. எங்கள் யுவனுக்கு தான் ரொம்ப போராக இருக்குது. அவன் ஏஜ் பசங்க இங்கே இருக்காங்களானே தெரியல. வீட்டுக்குள்ளேயே அவனோட டாய்ஸ் எல்லாம் தூக்கி போட்டு விளையாடிட்டுருக்கான். என்னைக்கு கீழே இருக்கிறவங்க சத்தம் கேட்குதுன்னு மேலே வந்து திட்ட போகிறாங்கன்னு தெரியல. என்ன தான் வீட்டில் திங்ஸ் எல்லாம் ஒழுங்காக அரேஞ்ச் பண்ணி நீட்டாக வச்சாலும் எல்லா நேரமும் வீட்டை க்ளீனாக வச்சுக்க முடியல. யுவன் வீடு ஃபுல்லாக அவனோட டாய்ஸை இறச்சி வைப்பான். ஹஸ்பண்ட் எடுக்கிற பொருளை எடுத்த இடத்துல வைக்க மாட்டாங்க. நானும் ஒரு சில நேரம் அப்படி தான் அப்படி அப்படியே எடுத்து வச்சுடுவேன். அப்புறம் எல்லாத்தையும் ஒழுங்காக அரேஞ்ச் பண்ணி வைப்பேன். என் நேரம் வீடு நீட்டாக இல்லாதப்போ தான் வீட்டுக்கு யாராவது வருவாங்க. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். வந்தவங்களும் ஒரு முறை பார்க்குறத வச்சே நம்ம வீட்டை நீட்டாக வச்சுக்க மாட்டோம்னு நினச்சிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய தடவை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் என்ன மாதிரி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களான்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். லஞ்சுக்கு பன்னீரும் பட்டாணியும் போட்டு பிரியாணி பண்ணிவிட்டு எக் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் டிமார்ட் போகிற வேலை இருந்தது. சில ப்ராடக்ட்ஸ் ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாகவே அங்கே இருந்தது. எனக்கு கிச்சன் ரூமில் masala பாக்ஸ் எல்லாம் ஒரே மாதிரி வாங்கணும்னு நினச்சேன். ஆனால் ஹஸ்பண்ட் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, அதெல்லாம் எடுக்கக்கூடாது, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம், இப்போ தேவையான திங்ஸை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோன்னு. சரி, போனதுக்கு ஒரே ஒரு பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை நான் போஸ்ட் பண்ணுறேன். டிமார்ட்டில் மக்கானா வாங்கிட்டு வந்தேன். இதை நான் ஃபஸ்ட் டைம் வாங்குகிறேன். நெய்யில் கொஞ்சம் உப்பு சேர்த்து ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. ஆனால் அதை கொஞ்சமாக தான் எடுத்துக்கணுமா, அதிகமாக சாப்பிட்டா அது ஹீட்டுன்றதால ஸ்டொமக் பெயின் வருமா. ஈவினிங் டைமில் இவனை கொஞ்சம் நேரம் படிக்க உட்கார வைப்பேன். அவனும் ஒரு அரை மணி நேரம் உட்காந்து ஒழுங்காக நான் சொல்கிறத கேட்பான். நான் படிக்கும் போதெல்லாம் பால்வாடி, அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் படித்தது. ஆனால் இப்போது day care, pre K G, L K G, U K G எல்லாம் வந்துடுச்சு. அப்போ எல்லாம் அஞ்சு வயசு ஆனால் தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்ப்பாங்க. அது வரைக்கும் பக்கத்தில் இருக்க பால்வாடி போயிட்டு வீட்டில் விளையாண்டுட்டு இருப்போம். இப்போது ரெண்டரை வயசுலேயே குழந்தைங்கள ஸ்கூலில் சேர்க்குறோம். ப்ரீகேஜி, எல்கேஜி, யூகேஜி முடிக்கிறதுக்குள்ளேயே த்ரீ லேக்ஸ் கிட்ட ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்குது.